Hi friends, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வையில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் ப்ளஸ் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் Mari Selvaraj டைரக்ஷனில் Dhruv Vikram, Pasupathi, Ameer, Lal, Rajisha Vijayan, Anupama Parameshwaran, அருவி மதன் மற்றும் பலர் நடிப்பில் வந்திருக்கிற பைசன் Kaalamaadan சினிமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க நேரடி நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அந்த டாப்புக்கு போகணும், உச்சத்துக்கு போகணும்.
கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்குது. வேலுச்சாமிங்கிற பசுபதி தன்னுடைய மகள் ராஜிங்கிற ரஜிஷா விஜயன், கிட்டான்கிற Dhruv Vikram பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து வர்றாரு. கபடி விளையாட்டு காதலரான பசுபதி தான் பார்த்து ரொம்ப ரசிச்ச தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கபடி வீரருடைய மரணத்தினால தன்னுடைய குடும்பத்துக்குள்ள ஏன் தன்னுடைய வீட்டுக்குள்ள கபடிங்கிற ஆத்த வழியா கூட உள்ள வரக்கூடாதுன்னு சின்ன வயசுல இருந்து கபடி விளையாட்டுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிற மகனை ரொம்ப கண்டிச்சு வளர்க்கிறாரு. ஆனா பையனுடைய கபடி விளையாட்டின் மீதான காதல் வெறியை புரிஞ்சுக்கிட்ட அவனுடைய ஸ்கூல் பிடி மாஸ்டர் உற்சாகப்படுத்தி யாருமே ஊர்ல கபடி விளையாட்டு கூப்பிடாத அவனை தன்னுடைய ஸ்கூல் கபடி டீம்ல சேர்த்துக்கிறாரு. ஆனா அப்பா பசுபதி இதுக்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதுக்கு காரணம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல இருக்கிற கந்தசாமிங்கிற Lal, பாண்டியராஜன்கிற Ameer இந்த ரெண்டு பேருடைய பகைக்குள்ள சிக்கி தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை பாழாகிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஏத்த மாதிரியே ஒரு நாள் பஸ்ல நடந்த ஒரு சம்பவத்தினால இனிமே நீ கபடி விளையாடக்கூடாதுன்னு துருவ கிட்ட சத்தியமே வாங்குறாரு பசுபதி. அப்படி பிடி மாஸ்டர் அவர் மனசை மாத்தி ஊர் டீம்லயே Dhruv விளையாட வைக்க ஏற்பாடு பண்றாரு. Dhruv விக்ரமும் கபடி விளையாட்டுகளை சாதிச்சுக்கிட்டே வர்றாரு. இதுக்கிடையில அவருக்கும் அதே ஊர்ல இருக்கிற கபடி மாஸ்டருடைய தங்கச்சியான ராணிங்கிற அனுபமா பரமேஸ்வரனுக்கும் ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட் உருவாகுது. அதே நேரம் Dhruv விக்ரமுக்கு லாலினுடைய ரெக்கமெண்ட்னால பெரிய பெரிய டீம்களில் விளையாட சான்ஸ் கிடைக்குது. அப்படியே வளர்ந்து வளர்ந்து நேஷனல் லெவலில் செலக்ட் ஆகி ஏசியன் கேம்ஸ் வரையும் போகும்போது தான் அப்பா பசுபதி பயந்த மாதிரி லாலுக்கும் அமீருக்கும் நடந்த சண்டையில அந்த ஊர்ல பயங்கர கலவரமே நடக்குது. அந்த கலவரத்தினால Dhruv Vikram பாதிக்கப்பட்டாரா? அவர் பத்திரமா ஃபைனல் கேம்ஸுக்கு கிளம்புனாரா? அந்த ஏசியன் கேம்ஸ்ல அவர் ஜெயிச்சாரா? Lal Ameer என்ன ஆனாங்க? Dhruv Vikram காதல் என்ன ஆச்சுன்னு பரபரப்பா சொல்ற ஒரு ஜாதி வெறி விளையாட்டு படம் தான் பைசன்.
அந்த டாப்புக்கு போகணும், உச்சத்துக்கு போகணும்.
படத்தினுடைய முதல் நடிப்பின் நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயகனோட அப்பா வர்ற பசுபதி தான். Ultimate performance. Tamil சினிமாவுக்கு கமலஹாசனுடைய அருமையான ப்ராடக்ட்னு நிரூபிச்சிருக்காரு மனுஷன். இவர் ஆரம்பத்தில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல வில்லன்களுடைய அடியாளா, தூள், கன்னத்தில் முத்தமிட்டால் மாதிரி படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இவருடைய அபாரமான திறமையை நாசர் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய விருமாண்டி படத்துல இவரை சரியா யூஸ் பண்ணி ஒரு பவர்ஃபுல் வில்லனாக்கி இவரை அழகு பார்த்தவர் கமலஹாசன். ஆனா அதுக்கடுத்து வந்த மதுரை திருப்பாச்சி உட்பட்ட படங்கள்ல தமிழ் சினிமாவுடைய வழக்கப்படி ஒருத்தர் ஒரு கேரக்டர்ல ஃபேமஸ் ஆயிட்டாருன்னா அவரை சாகிற வரைக்கும் அவர் அதே கேரக்டர்ல தான் நடிக்க வைப்பாங்க இல்லையா? அதாவது நாகேஷ்னா எல்லா படங்களையும் காமெடியனா தான் நடிக்கணும். நம்பியாரா எல்லா படங்களையும் வில்லனாக தான் நடிக்கணுங்கிற தமிழ் சினிமா விதிப்படி இவர் ஒரு டெரர் வில்லன் மெட்டீரியலாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம அறிவாளி தமிழ் சினிமா டைரக்டர்கள். அப்புறம் தான் மறுபடியும் கமலஹாசன் பசுபதிக்கு உள்ள உறங்கிட்டு இருந்த ஒரு ஜாலியான ஒரு காமெடியான மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துல நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் மஜா மாதிரி படங்கள்ல காமெடி கலந்த கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அப்புறம் சார்பட்டா பரம்பரை, அப்புறம் இந்த பைசன் மாதிரி படங்கள்ல அருமையான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு மனுஷன். ஆரம்பத்துல உங்களை ஏன் என் கக்கத்திலே புத்தி புத்தி பாதுகாத்து வளர்க்குறேன்னு தெரியுதான்னு பிள்ளைகள்கிட்ட சொல்ற சீன். ஆரம்பத்துல கபடி விளையாட்டை காதலிச்ச தான் ஏன் இப்ப கபடி விளையாட்டை வெறுக்கிறேன்னு எக்ஸ்பிளைன் பண்ற சீன். தன்னை அடிச்சவங்களை Dhruv அடிக்கும் போதெல்லாம் வெறியோடு தடுக்கிற சீன். கடைசியில மகனுடைய ஆசையை புரிஞ்சுக்கிட்டு ஊர்ல தனக்கு எதிராக யாரு வந்தாலும் ஒரு கை பாத்திரலான்னு இடுப்புல பிச்சுவா கொத்தியை சொருகிட்டே அலையிற சீன். கடைசியில மகன் ஜெயிக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பரவசப்படுற சீன். கலவரம் நடக்கும்போது மகனை பத்திரமா டெல்லிக்கு அனுப்புறதுக்காக போலீஸ்காரங்க காலில் விழுந்து கெஞ்சி அழுகிற சீன்னு இந்த படத்தினுடைய உண்மையான நடிப்பு நாயகன் தான் தான் அருமையா நிரூபிச்ச பசுபதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து இந்த படத்தினுடைய இரண்டாவது நடிப்பு நாயகன் உலகநாயகனோட ஊர்க்காரரும் அவருக்கு அடுத்த நடிப்பு நாயகனுடைய வாரிசுமான Dhruv Vikram தான். தன்னுடைய முதல் படமான ஆதித்யவர்மா படத்திலே சிறந்த நடிகருக்கான பரிசை ஆனந்த விகடன் கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. ஆனா அடுத்து வந்த மகான் படத்துல தான் நம்மளை ரொம்பவே இரிட்டேட் பண்ணிட்டாரு. ஆனா இந்த படத்துல ரெண்டு வருஷம் கடுமையா உழைச்சி ஒரு கபடி வீரராகவே வாழ்ந்திருக்காரு. நடிப்புலையும் குரல்லையும் நிறைய இடங்களில் தன்னுடைய அப்பா சியான் விக்ரம ஞாபகப்படுத்தினாலும் பழைய படங்களோட நடிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது. ஆரம்பத்துல ஸ்கூல் பையனா வந்து கபடி விளையாட இயங்குறது, பிடி மாஸ்டர் கொடுத்த உற்சாகத்தினால மறுபடியும் சந்தோஷமா கபடி விளையாட ஆரம்பிக்கிறது, பஸ் உட்பட நிறைய இடங்கள்ல அப்பாவையும் வாத்தியாரையும் எதிரி குரூப்பாருக்கு அடிக்க வரும்போது கோபத்தோட வெறியோட அவங்கள தாக்குறது, இடைவெளிக்கு பிறகு எமோஷனல் சீன்கள், குறிப்பா அப்பா கிட்ட காதலி கிட்ட அக்கா கிட்ட வாக்குவாதம் பண்ற சீன்கள், அவங்க எல்லாரும் ஏன்பா என்னையே பாக்குறாங்க, எனக்கு இனிமே கபடியே வேண்டாமான்னு அப்பா கிட்ட அழுகிற சீன், செலெக்ஷன் டீம்ல தான் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தவிச்சு போற சீன், ஊர்ல கபடி டீம் தலைவரா இருந்து தன்னுடைய டீமை வழி நடத்துற சீன்கள், கடைசி கிளைமாக்ஸ்ல ஏசியன் கேம்ஸ்ல ஜெயிக்கிற சீன்னு ஒவ்வொரு சீன்லையும் சும்மா மிரட்டி எடுத்திருக்கிற Dhruv விக்ரமுக்கும் வாழ்த்துக்கள். இவருடைய அப்பா விக்ரமுக்கு சினிமாவில் எட்டடி பாயிறதுக்கு ஒரு பத்து வருஷங்களாவது ஒரு பத்து தமிழ் படங்களையாவது இவர் கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இவருடைய பிள்ளைக்கு அறிமுகமான ஒரு மூணாவது படத்திலேயே பதினாறு அடி பாயிறதுக்கு அருமையான ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நெப்போட்டிசம்ங்கிற அந்த இமேஜில் இருந்து வெளியே வந்து அடுத்து இதே மாதிரி நல்லா நடிக்கக்கூடிய ஸ்கோப் உள்ள படங்கள்லாம் நடிச்சாருன்னா Dhruv Vikram அடுத்து ஒரு பெரிய ரவுண்டு வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த படத்துல துருவுடைய பிடி மாஸ்டர் அவரை அருவி மதன் சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஆரம்பத்துல துருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சு அது மூலமா அவருக்கு கபடியில் இருக்கிற திறமையை வெறியை கண்டுபிடிச்சு அவரை மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி நேஷனல் லெவல் வரைக்கும் கொண்டு போற சீன், Dhruv தவண்டு விழும் போதெல்லாம் அவரை தட்டி எழுப்புற சீன், பசுபதிக்கு அட்வைஸ் பண்ணி துருவ கபடி களத்துல இறக்குற சீன், துருவுக்காக அவருடைய எதிரிகள்கிட்ட அடி வாங்கி மிதி வாங்குற சீன், கடைசியில தன்னால ஒரு மாணவன் வாழ்க்கையில மிக உச்சத்துக்கு போறதை டிவியில பார்த்து அவர் அர்ஜுனா அவார்டு வாங்குறதை பார்த்து பரவசப்படுற சீன்கள்லாம் சூப்பரா பண்ணி இப்படி ஒரு சார் நமக்கு கிடைக்கலையேன்னு ஏங்க வச்சிருக்காரு. அடுத்து Dhruv அக்கா வர்ற மலையாள நடிகர் ரஜிஷா விஜயனும் தான் தான் அப்படி படிக்க முடியாம வீட்டிலேயே முடங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், தம்பியாவது கபடி விளையாட்டுகளை ஜெயிச்சு வாழ்க்கையில முன்னேறட்டும்னு ஒவ்வொரு மொமெண்ட்லையும் தம்பிக்காக அப்பா கிட்ட பரிஞ்சு பேசி சப்போர்ட் பண்ற சீன்களை சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஆடு வெட்டப்படும் போது பஸ்ஸுக்குள்ள இருந்து எட்டி பார்த்து கதறி அழுகிற சீன், கடைசியில தம்பி பாகிஸ்தான் கூட மேட்சில் ஜெயிக்கும் போது பரவசப்பட்டு அழுகிற சீன்கள்ல சூப்பரா பண்ணியிருந்தாங்க ரஜிஷா விஜயன். அடுத்து மலையாள நடிகர் Lal கந்தசாமிங்கிற ஒரு குறிப்பிட்ட ஜாதி தலைவரா வர்றாரு. அதென்ன குறிப்பிட்ட ஜாதி? நாடார் ஜாதி போங்க. ஆனா ஜாதி வெறி பிடிச்ச ஒரு தலைவரா இல்லாம தன்னுடைய விரோதி ஜாதி பையனை தன்னுடைய கபடி டீம்ல சேர்த்து அவனை முன்னேற்றி ஒரு சீன்களை சூப்பரா பண்ணியிருந்தாரு. குறிப்பா Dhruv ஒத்த கையோட கபடி விளையாட்டுல ஜெயிக்கிற சீன்ல இவர் காமிக்கிற ரியாக்ஷன்கள், இவர் பேசுற டயலாக்கள் சூப்பரா இருந்தது. ஏற்கனவே கர்ணன் படத்துல மஞ்சநதி புருஷன் கேரக்டர்ல பண்ண அளவுக்கு இதுல இவருக்கு படம் ஃபுல்லா வர மாதிரியான ஸ்கோப் ஸ்பேஸ் இல்லைன்னாலும் கிடைச்ச இடங்கள்ல நல்லா சூப்பரா பண்ணியிருந்தார் Lal. குறிப்பா தன்னோட ஆட்கள் கூட சேர்ந்து பிளான் பண்ணி Ameer அட்டாக் பண்ற சீன்கள், அதே மாதிரி தான் ஏன் இப்படி இருக்கேன்னு Dhruv கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ற சீன்ல சூப்பரா பண்ணியிருந்தார் Lal. அடுத்து முக்கியமா சொல்ல வேண்டியது டைரக்டர் Ameer. Lal கதாபாத்திரத்தை விட இவருக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் மனுஷன் வேலியை தாண்ட துடிக்கிற வெள்ளாடுகள் கூட்டத்துக்கு தலைவனா ஆதிக்க ஜாதி வெறியர்களை போட்டு தள்ளுற சீன்களையும், கார்ல வரும்போது தன்னுடைய ஜாதி ஆட்களே ஜாதி பெருமை, குலப்பெருமை, குடும்ப பெருமை அது இதுன்னு தன்னுடைய போராட்டத்துக்கான நோக்கத்தை அசிங்கப்படுத்துறாங்கன்னு வெதுப்புகிற சீன்களும் சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஆனா வடசென்னை படத்துல வர ராஜன் அப்படியே ஞாபகப்படுத்துறாரு Ameer. அடுத்து இந்த படத்தினுடைய நாயகியா வர்ற Anupama Parameshwaran இப்ப அந்த கிளாமர் நடிகைங்கிற இமேஜ்ல இருந்து வெளியாகி அப்கிரேட் ஆகி இப்ப நல்ல ஒரு திறமையான கதாபாத்திரங்களா செலக்ட் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல தன்னோட வயசு குறைஞ்ச Dhruv வெறித்தனமா காதலிக்கிற சீன், தன்னோட காதலை வெளிப்படுத்தி அதை புரிய வைக்கிறதுக்காக Dhruv கூட சண்டை போடுற சீன், Dhruv வேணும்னு அந்த நிச்சயதார்த்த சாரியோட பசுபதி வீட்டுக்கு வந்து பசுபதி ரஜிஷா கூடவும் தன்னோட அண்ணன் அண்ணி கூட வெறியோடு சண்டை போடுற சீன்களையும் இவங்களுக்கு கிடைச்ச அந்த ஸ்பேஸ் கம்மினாலும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க அனுபமா. மற்ற நடிகர்கள் குறிப்பா அழகம் பெருமாள், அவருடைய மகளா வர்ற நடிகை, அனுபமாவுடைய அண்ணனா வர்ற நடிகர், அந்த ஊர் ஜனங்கள் அண்ட் போலீஸ்காரங்க கதாபாத்திரத்தில் நடிச்ச எல்லாருமே சூப்பரா பண்ணி நம்மளும் அந்த திருச்செந்தூர் வனத்தி கிராமத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வந்திருக்காங்க. Casting department contribution double okay.
அந்த டாப்புக்கு போகணும், உச்சத்துக்கு போகணும்.
படத்தோட director mariselvaraj இது அஞ்சாவது படம். ஆனா மனுஷன் ஜாதிங்கிற ரத்த குளத்துல இருந்து நீச்சல் அடிச்சு இப்பதான் தப்பிச்சு வெளியே வந்து நல்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
அப்படியா?
இப்படி ஒண்ணும் இல்லை, ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணியிருக்காரு Mari Selvaraj. முதல்ல இவருடைய ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும் போதும் இவர் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட மக்களுக்காகவே படம் எடுக்கிறேன்னு ஜாதி வெறிய வன்முறையை தூண்டி விடுறாருன்னு சோசியல் மீடியாக்கள், யூடியூபர்ஸ் நாங்கள் எவ்வளோ திட்டுறோம் அதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம கண்டுக்காம எரும மாடு மாதிரி உணர்வே இல்லாம அந்த மாதிரி ஜாதிய படங்களாக தான் எடுத்துக்கிட்டு இருந்த இவர் இப்போ முதன் முதல்ல கபடி வீரர் மணத்தி கணேசனுடைய வெற்றி கதையை படமாக்க முயற்சி பண்ணது மூலமா இதுவரையும் தான் பண்ணின ஜாதிய சினிமாங்கிற அந்த சேறு சகதியிலிருந்து அந்த எருமை மாடுங்கிற உருவத்திலிருந்து மனுஷனா வெளியே வந்து ஒரு சாகச படமா பண்ணியிருக்காரு.
அப்படியா?
ரெண்டாவது, தமிழ்நாட்டே அன்னைக்கு உலுக்கி போட்ட தூத்துக்குடி மூலக்கரை வெங்கடேச பண்ணையார் வெர்சஸ் பசுபதி பாண்டியனோட கதையை எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாம, ரொம்ப முக்கியமா எந்த ஒரு ஜாதி மத ரீதியிலான பற்றுதலும் இல்லாம தைரியமா சொல்லியிருக்காரு மாரி.
அப்படியா?
அடுத்து இந்த படத்துல மணத்தி கணேசன் பயோபிக் மூலமா இவர் டெலிவர் பண்ணிட்டு இருக்கிற மாரல் வேல்யூஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மணத்தி கணேசனுக்கு வெங்கடேஷ் பண்ணையாரா வர்ற கந்தசாமிங்கிற Lal நிறைய ஹெல்ப் பண்ணி அவரை தன்னுடைய கபடி டீம்ல சேர்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம என்னதான் தன்னுடைய எதிரியால் பசுபதி பாண்டியன் சாரி பாண்டியராஜன் மேல உள்ள பகையை தனி கணக்கா வச்சுக்கிட்டு வஞ்சம் தீர்த்துக்கிட்டாலும் மணத்தி கணேசனோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு மற்ற டீம்களுக்கு ப்ரமோட் பண்ண உண்மை கதையை அப்படியே எந்த ஒரு ஜாதி மத இன பாகுபாடுகள் இல்லாம ரியலா காமிச்சு நாடார்களுடைய அன்பை சம்பாதிச்சிருக்காரு Mari Selvaraj.
அப்படியா?
இத்தனைக்கும் தேவேந்திர இனத்தை சேர்ந்த Mari Selvaraj எல்லா ஜாதிகளையும் ஜாதி வெறியை தூண்டுறவங்க இருக்காங்க, இவங்க தான் தலைவருக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே தன்னுடைய தலைவர்களை தாங்களே சதி பண்ணி காட்டி கொடுக்குறாங்க, அவங்களை அழிக்கிறாங்கன்னு தைரியமா சொல்லியிருக்காரு Mari Selvaraj.
அப்படியா?
அதே மாதிரி தன்னுடைய எதிர் ஜாதி இன தலைவரையும் அப்படியே அந்த உண்மை கதையில உள்ள மாதிரி நல்லவரா காமிச்சு எரும மாட்டிலிருந்து மனுஷன் உருவம் எடுத்து அந்த ஜாதிங்கிற சாக்கடை சகதியிலிருந்து வெளியே வந்திருக்காரு.
அப்படியா?
அடுத்து இந்த படத்தோட கான்செப்ட் ஏற்கனவே Lal சலாம், லப்பர் பந்த், ப்ளூ ஸ்டார் படங்களில் சொல்லப்பட்ட ஸ்போர்ட்ஸ் பிளஸ் ஜாதி மத இன மோதல்கள் பிளஸ் பொலிட்டிக்கல் லாபி கதை தான். இதை தன்னுடைய ஸ்டைலில் ரத்தமும் சதையும் சகதியுமா ரொம்ப பவர்ஃபுல்லாக சொல்லியிருக்காரு Mari Selvaraj. அது மட்டும் இல்லாமல் மனுஷன் இப்போதான் பின்தங்கிய கிராமங்கள்லேருந்து வெளியே வந்து டெல்லி ஜப்பான்னு தன்னோட கேமரா பார்வையை மட்டும் இல்லாமல் தன்னோட சிந்தனைகளையும் தன்னுடைய படைப்பாக்கத்தினுடைய தரத்தையும் விசாலமாக்கியிருக்காரு Mari Selvaraj.
அப்படியா?
இதை சொல்லும் போதே எனக்கு இன்னொரு பாயிண்ட் ஞாபகத்துக்கு வந்தது. நம்ம லோகேஷ் கனகராஜ் எப்படி எல்சியூன்னு ஒரு புது யூனிவர்ஸ் ஆரம்பிச்சு வச்சிருக்காரோ அவருக்கு முன்னாடியே Mari Selvaraj எஸ்டிசியூ, அதாவது சவுத்து தமிழ்நாடு சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னு சத்தமே இல்லாம ஒரு புது யூனிவர்ஸை பரியேறும் பெருமாள் படத்திலே ஆரம்பிச்சு வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாரி செல்வராஜோட படங்களோட கதை களங்கள் பார்த்தீங்கன்னா பேர் தான் லைட்டா மாறி இருந்தாலும் கதைக்களங்கள் எல்லாமே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாதிரி சவுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற புளியங்குளம், பொடியங்குளம், மணத்தின்னு தன்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஏரியாவா ரவுண்ட் அடிச்சு வந்துட்டு இருக்காரு. படத்தோட கேரக்டர் ஸ்கெட்சிங் உண்மை கதைங்கிறதுனால நாடார் சமூகத்துக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி எடுத்தது மட்டும் இல்லாம தன்னோட இன மக்கள் பக்கமும் சேம் சைடு போட்டிருக்காரு.
அப்படியா?
அதுவும் இல்லாம தன்னோட இனத்தை சேர்ந்த Ameer கதாபாத்திரத்தை விட நாடார் சமுதாயத்தை சேர்ந்த Lal கதாபாத்திரத்துக்கு அதிகமான ஸ்கோப் பண்ணி ஸ்பேஸ் கொடுத்து அமீரை விட Lal சிறந்தவர், நல்லவர் மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டு வந்திருக்காரு Mari Selvaraj.
அப்படியா?
இனி இந்த ஏகப்பட்ட அப்படியா கேள்விகளுக்கான ஆன்சர்களை மைனஸ் பாயிண்ட்களை நான் ரிவீல் பண்றேன், மற்ற ப்ளஸ்கள் பார்ப்போம். மாரி செல்வராஜுடைய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஸ்க்ரீன் பிளே கண்டென்ட் மாமன்னன் மாதிரி படங்கள்ல கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் அது ஸ்க்ரீனைசேஷன் பண்றதுல அப்படியே வெற்றிமாறனுக்கு அடுத்து உண்மைக்கு நெருக்கமாக டெலிவர் பண்ணுவார். இதை மாரி செல்வராஜ் படங்களை மாமன்னன் தவிர்த்து நம்ம அதிகமாக ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்மளும் அந்த கதை களத்தில் அந்த ஊரில் அந்த தெருவில் அந்த கிராமத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கை கொண்டு வந்துடுவார். ஒரு மலையாள சினிமா பார்க்குற மாதிரியே ஒரு யதார்த்தமான ஒரு ஃபீலிங் கொடுக்குது இவருடைய படங்கள். பைசலையும் கிராமத்தில் நடக்கிற கபடி மேட்ச் காட்சிகள், மக்களோட ரியாக்ஷன்கள் எல்லாமே அவ்வளோ தத்ரூபமாக அருமையாக இருந்தது. ஆனால் சம்பவங்களை மட்டும் அவங்க கொஞ்சம் அங்கங்கே மாற்றி டேட்டெல்லாம் மாற்றி வருஷத்தில் மாற்றி சொல்கிறாரு. அது ஏன்னு நான் மைனஸ் பாயிண்ட்ல சொல்கிறேன். படத்துடைய டயலாக்குகள் அவ்வளோ சூப்பராக இருந்தது. உதாரணத்துக்கு நம்ம ஓட வேண்டியதான், நம்ம ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், நம்ம தலையெழுத்து அவ்வளோதான்னு பேசுகிற பசுபதியுடைய நிறைய வசனங்கள், பிடி மாஸ்டருடைய வசனங்கள், Lal Ameer பேசுகிற வசனங்கள் எல்லாமே ஒரு மோட்டிவேஷனல் டயலாகாக இருந்ததே ஒழிய எந்த ஒரு இடத்துலையும் ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி ஒரு ஜாதிய டைலாக்கெல்லாம் இல்லை. அதுக்காக நம்ம மாரி செல்வராஜை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும்.
அப்படியா?
நான் தங்கலான் பட ரிவ்யூ சொல்லும் போதே ரஞ்சித், மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்டர்கள் இனிமையாவது இந்த நசுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட தங்களுடைய இன மக்கள், தங்களுடைய மேல் ஜாதியில் உள்ள மக்களுக்கு எதிராக ஆயுதத்தை இனிமே கையில் எடுக்காம, அவங்கள ஆயுதத்தை எடுக்க சொல்லி பலவந்தப்படுத்தாம, அவங்கள நல்லா படிக்க சொல்லி, அவங்கள நல்லா உழைக்க சொல்லி, நல்லா வேலைக்கு வர சொல்லி, பதவிக்கு வர சொல்லி, அட்வைஸ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி படம் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை இப்ப மாரி செல்வராஜ் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்காரு.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
மொத்தத்துல மாமன்னன்ல விட்ட கோட்டை பைசன்ல பிடிச்சிருக்காரு. கர்ணன் படத்துல அவர் டெலிவர் பண்ணியிருந்த அந்த வன்முறை வெறிய இந்த படத்துல குறைச்சிருக்காரு.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
தன்னோட சிந்தனையிலையும் சரி, தன்னோட படைப்பாக்கத்திலையும் சரி நல்ல ஒரு மெச்சூரிட்டினஸை டெலிவர் பண்ணி நல்லா டெவலப் ஆயிருக்காரு மாரி செல்வராஜ்.
என்னடா சொல்ற? ஒண்ணுமே புரியல.
இவர் நடிகர்களை வேலை வாங்குற விதமும் அற்புதமா இருக்கு. ப்ரொஃபஷனல் ஆக்டர்ஸ் மட்டும் இல்லாம அந்த கிராமத்து மக்கள், போலீஸ்காரங்க முதற்கொண்டு அனிமல்ஸ் வரைக்கும் அவ்வளவு அற்புதமா இவருடைய படங்களை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல இப்படித்தான். இன்னும் நம்ம காவிய தலைவன் மாரி செல்வராஜுடைய அற்புதமான கான்ட்ரிபியூஷன்கள் பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். அதை மைனஸ் பாயிண்ட்களை சொல்றேன் நான். இப்பயே சொன்னா போர் அடிச்சிடும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்து எப்பவும் போல வழக்கம் போல இந்த படத்துலயும் தன்னோட வழக்கமான செட் ப்ராப்பர்ட்டிகளான புத்தர் சிலை, அம்பேத்கர் போட்டோ, இடுப்புல சொல்லியிருக்கிற அந்த கத்தின்னு இது எல்லாத்தையும் இந்த படத்துலயும் டிஸ்பிளே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பழைய தூர்தர்ஷன் நிகழ்ச்சிகள், நியூஸ் வாசிக்கிற இனியன் சம்பத்து, அந்த காலத்து T V Ambassador, government bus, black and white காட்சிகள்னு எப்பவும் போல ஒரு நாஸ்டாலஜி விண்டேஜ் ஃபீலிங் பிரசன்ட் பண்ணிருக்காரு மாரி செல்வராஜ். அடுத்து இந்த படத்தினுடைய கதையினுடைய உண்மை நாயகனான மணத்தி கணேசனை பத்தி கொஞ்சம் சொல்லணும். நம்ம தல மகேந்திர சிங் தோனி எப்படி கிரிக்கெட்டுக்கு முன்னாடி ஒரு அருமையான ஃபுட்பால் பிளேயரா இருந்தாரோ அதே மாதிரி இந்த மணத்தி கணேசனும் ஸ்கூல்ல படிக்கும் போது ஆரம்பத்துல ஒரு ஹாக்கி பிளேயரா தான் இருந்தாராம். அதுக்கு பின்னால தன்னுடைய ஸ்கூல் டீச்சர் மூலமா கபடி டீமுக்கு மாறாரு. ஸ்கூல் ஸ்டடிஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு அன்னைக்கு கபடியில ரொம்ப ஃபேமஸா இருந்த டீமான தினத்தந்தி சிவந்தி ஆதித்தனாருடைய சன் பேப்பர் மில் கம்பெனியுடைய கபடி டீம்ல இவர் செலக்ட் ஆகி நிறைய டீம்களை ஜெயிக்கிறாரு. இவர் தான் இந்த படத்துல Dhruv விக்ரமுக்கும் கபடிக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்காரு. அதனால தான் Dhruv விக்ரமுடைய கபடி விளையாடுற ஸ்டைல்கள் அவ்வளவு சூப்பரா நம்புற மாதிரி இருந்தது. இந்த மணத்தி கணேசனை திருநெல்வேலி தூத்துக்குடி ஏரியால பைசன் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா கபடி ரைடுக்குள்ள போகும்போது அந்த பார்டர் கோட்டுக்கு ரொம்ப முன்னாடியே அந்த எதிராளிகளுடைய களத்துக்கு நடுவுலே இவர் எதிராளிகளால சுத்தி வளைக்கப்பட்டாருன்னா காளமாடு மாதிரியே குனிஞ்சு முட்டி முட்டியே அவ்வளவு பெரிய பலசாலி எதிராளிகளையும் அசால்ட்டா தூக்கி எறிஞ்சிடுவாராம். அதனால தான் இவருக்கு பைசன் பேர் வச்சிருந்தாங்க. நான் என்னவோ இந்த படத்தோடைய டைட்டில் பைசன் கூட ஒரு ஜாதி ரீதியான பேரோன்னு நினைச்சேன். இவருடைய அந்த முட்டி விளையாடுற விளையாட்டை பாக்குறதுக்காகவே கிராமத்துல இருந்து பக்கத்து ஊர்கள்ல இருந்து டிராக்டர் கட்டிட்டு வருவாங்களாம் மக்கள். இப்ப அந்த மணத்தி கணேசன் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆபீசரா இருக்காரு. சரி, நம்ம படத்து மேட்டருக்கு வாங்க. படத்தோட கேமராமேன் எழிலரசு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அழக அந்த வனத்தி கிராம வயல்வெளிகள், அந்த செம்மண் காடு, கருவேல காடு எல்லாத்தையுமே அற்புதமாக ட்ரோன் ஷாட்டுகளை சூப்பரா படம் பிடிச்சிருந்தாரு. எல்லாத்தையுமே டாப் ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது அவ்வளவு பிரமாதமா இருந்தது. அதுலயும் Dhruv Vikram தண்ணிக்கு நடுவுல ஒரு மண் பாதையில பிராக்டிஸ் பண்ற சீன் ஷூட் பண்ணப்பட்ட விதம், அந்த லைட்டிங், அந்த ஆங்கிள் எல்லாமே அவ்வளவு சூப்பரா பிரமாதமா இருந்தது. படத்தினுடைய முக்கியமான பரபரப்பான காட்சிகள், நைட் சீன்கள் எல்லாத்துக்குமே கேமரா ஒர்க்கு அவ்வளவு அற்புதமா கை கொடுத்து படத்தோடைய மூடுக்கு அப்படியே நம்மளை செட் ஆக வச்சிருக்கு. கபடி காட்சிகள் படம் பிடிச்ச விதம் அவ்வளவு அருமையா இருந்தது. படத்துக்கு music director Nivas K Prasanna present பண்ண அந்த தீ குளித்தி பாட்டு, ரெக்க ரெக்க பாட்டு, தீ நாடு பாட்டு, காளமாடன் பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது. முக்கியமான சீன்கள், குறிப்பா அந்த சண்டை காட்சிகள், வன்முறை காட்சிகள், கிளைமாக்ஸ் கபடி மேட்ச் காட்சிகள் எல்லாத்துக்குமே இவர் அற்புதமா சூப்பரா பிஜிஎம் ஸ்கோரிங் பிரசன்ட் பண்ணியிருந்தாரு. இவருக்கு இது ரெண்டாவது படம் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நல்லாவே பண்ணியிருக்காரு. படத்தோட ஃபைட் சீக்வன்ஸ் அவ்வளவு யதார்த்தமா சூப்பரா இருந்தது. படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர்களுக்கும் பாராட்டுக்கள். அடுத்து படத்துக்கு எடிட்டிங் சக்தி திரு இன்னும் ஷார்ப்பா படத்துல தேவையில்லாத ஆணியை எல்லாத்தையும் புடுங்கி இன்னும் நல்லா கிரிப்பா எடிட் பண்ணியிருந்தா கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுற இந்த படத்தை எவ்வளவு நேர படமா உண்மைக்கே எடிட் பண்ணிருக்கலாம்னு மைனஸ் பாயிண்ட்களை நான் சொல்றேன். இப்பவே கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் தாண்டிடுச்சு இந்த ரிவ்யூல. இனிதான் முக்கியமான சம்பவமே இருக்கு மைனஸ் பாயிண்ட்கள். அதை நான் இந்த ரிவ்யூவோட ரெண்டாவது பாகத்துல சொல்றேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.